வஞ்சகர்கள். ஒரு காலத்தில் இரண்டு வஞ்சகர்கள் இருந்தனர். அவர்கள் தங்களை புனிதர்களாக காட்டிக்கொண்டு எந்த நோயையும் குணப்படுத்தும் மற்றும் துரதிர்ஷ்டத்தை தடுக்கும் என்ற உறுதியான வாக்குறுதிகளுடன் அப்பாவி மக்களுக்கு பயனற்ற தாயத்துக்களை விற்று நல்ல வாழ்க்கை நடத்தி வந்தனர். சில காலம் வரை எல்லாம் நன்றாகவே நடந்தது. அவர்கள் நிறைய சம்பாதித்தனர். மேலும் எங்கள் இரண்டு வஞ்சகர்களும் எந்த இடத்திலும் அதிக நேரம் தங்காமல் நிச்சயமாக ஒரே நகரத்திற்கு இரண்டு முறை செல்லாமல் பார்த்து கொண்டனர். பின்னர் ஒரு நாள் வந்தது. அது அதிர்ஷ்ட தாயத்துக்கள் என்று அழைக்கப்படுபவற்றுக்காக தங்கள் பணத்தை பிரிய மனம் கொண்ட பல மக்களுடன் நன்றாகவே தொடங்கியது. ஆனால் அந்த கூட்டத்தில் சில மாதங்களுக்கு முன்பு இந்த மோசடி பேர்வழிகளால் ஏமாற்றப்பட்ட ஒரு பார்வையாளர் இருந்தார். அவர் உடனடியாக அவர்களை வஞ்சகம் மற்றும் தந்திரம் செய்வதாக குற்றம் சாட்டினார். மேலும் திசை திருப்புதலை வரவேற்க எப்போதும் தயாராக இருந்த கூட்டம் அழுகிய காய்கறிகள் மற்றும் அவர்கள் கையில் கிடைத்த வேறு எதையும் கொண்டு இரண்டு வஞ்சகர்கள் மீதும் விரைவில் வீசத் தொடங்கியது. கலங்கியும் காயப்பட்டும் இரண்டு வஞ்சகர்களும் அந்த நகரத்திலிருந்து தப்பிச் சென்றதில் மகிழ்ச்சியடைந்தனர். மேலும் பொதுமக்களை ஏமாற்றுவதற்கு ஒரு சிறந்த திட்டத்தைப் பற்றி அவர்கள் சிந்திக்க வேண்டிய நேரம் இது என்பதை உணர்ந்தனர். பல்வேறு யோசனைகளின் சாத்தியக்கூறுகளைப் பற்றி வாதிட்ட பிறகு இரண்டு வஞ்சகர்களும் பிரிந்தனர். இறுதியில் முதல் வஞ்சகன் பல மைல்களுக்கு அப்பால் உள்ள ஒரு சிறிய நகரத்திற்கு வந்தான். இங்கே அவன் பொது சதுக்கத்தில் அமர்ந்து கண்களை மூடி ஆழ்ந்த தியானத்தில் இருப்பது போல காட்டிக்கொண்டான். விரைவில் அவன் யார், எங்கிருந்து வந்தான் என்று தெரிந்து கொள்ள ஆர்வமாக இருந்த ஒரு கூட்டம் இந்த புனிதனைச் சுற்றி கூடியது. அவன் கண்களை திறந்தவுடன் அவன் மீது கேள்விகள் பொழியப்பட்டன. மேலும் பலர் அவனுடைய உதவியையும் வழிகாட்டுதலையும் கேட்டனர். வஞ்சகன் கூட்டத்தினரிடம் அமைதியாக பேசினான். என் நண்பர்களே, எது உங்களை வருத்தினாலும் பரவாயில்லை. அது உடலின் நோயாக இருந்தாலும் அல்லது மனதின் நோயாக இருந்தாலும் நான் உங்கள் அனைவரையும் குணப்படுத்த முடியும். இதை கேட்டதும் பலர் இந்த புனித மனிதனிடம் உதவி தேட முன்னோக்கி வந்தனர். ஆனால் அவன் தன் கையை உயர்த்தி அவர்களை தடுத்தான். நான் யாசகம் தேடவில்லை என்றான் அவன். ஆனால் சிவபெருமானுக்கு ஒரு கோவிலை கட்டும்படி எனக்கு கட்டளையிடப்பட்டுள்ளது. எனவே நீங்கள் உண்மையிலேயே பக்தியுள்ளவர்களாக இருந்தால் தாராளமாக நன்கொடை வழங்குமாறு நான் உங்களை கெஞ்சுகிறேன். மிக விரைவில் அவன் நாணயங்களை மட்டுமல்ல, விலையுயர்ந்த ஆபரணங்களையும் ஒரு குவியலாக சேகரிப்பதில் மும்முரமாக இருந்தான். அந்த நேரத்தில் கூட்டத்தின் பின்னால் இருந்து ஒரு கூச்சல் கேட்டது. மேலும் தனக்கு வழியை தள்ளிவிட்டு இரண்டாவது வஞ்சகன் புனித மனிதனை எதிர்கொண்டான். மேலும் இகழ்ச்சியான குரலில், போலி குருவே மற்றும் வஞ்சகனே, நீ ஒரு புனிதன் அல்ல, ஆனால் நல்லவர்களை ஏமாற்றும் ஒரு மலிவான ஏமாற்றுக்காரன். இத்தகைய மூர்க்கத்தனமான வெடிப்பால் கூட்டம் பின்வாங்கியது. மேலும் பலர் அந்த ஊடுருவியவனை பிடிக்க கைகளை நீட்டியிருப்பார்கள். ஆனால் புனித மனிதன் வெறுமனே தன் கையை உயர்த்தி அவர்களை தடுத்தான். என் குற்றம் சாட்டுபவனை தொடாதே. ஆனால் என்னை போன்ற ஒரு புனிதனை அவதூறு செய்ததற்கான தண்டனையை நான் உங்களுக்கு காட்டுகிறேன் என்றான் அவன். அதைக் கேட்டு புனித மனிதன் ஒரு கிண்ணம் தண்ணீரை எடுத்து தன் உள்ளங்கையில் சிறிது தெளித்து சில மர்மமான வார்த்தைகளை முணுமுணுத்தான். பின்னர் எழுந்து நின்று தன் குற்றம் சாட்டுபவன் மீது தண்ணீரை தெளித்தான். அவன் உடனடியாக தரையில் பலமாக விழுந்தான்.
கூட்டத்திலிருந்து அவன் இறந்துவிட்டான் என்ற கூக்குரல்கள் எழுந்தன. மேலும் அனைவரும் அந்த உடலை பார்த்து திகிலுடன் உற்று நோக்கினர். ஆனால் இரக்கமுள்ள மக்களில் சிலர் அந்த புனித மனிதனிடம் தவறு செய்தவனை மீண்டும் உயிர்ப்பிக்குமாறு கெஞ்சினர். புனித மனிதன் மனமிறங்கியது போல் தோன்றியது. ஏனெனில் அவன் மீண்டும் அந்த சடலத்தின் மீது தண்ணீரை தெளித்தான். மேலும் மீண்டும் ஏதோ முணுமுணுத்தான். அதைக் கேட்ட சடலம் உயிர் பெற்றது. மெதுவாக எழுந்து நின்று தள்ளாடியபடி பார்வையிலிருந்து மறைந்தது. அடுத்த நாள் காலை புனித மனிதனும் சடலமும் நகரத்திற்கு வெளியே சந்தித்தனர். மேலும் கூட்டம் பங்களித்த வருமானத்தைப் பற்றி பெருமை பேசினர். எனவே தொழில் ரீதியான பெருமையுடன் அவர்கள் அடுத்த நகரத்திற்கு புறப்பட்டனர். ஆனால் ஒரு மனிதனை மீண்டும் உயிர்ப்பித்த அதிசயம் அவர்களுக்கு முன்பே அங்கு சென்றது. மேலும் அவர்கள் மீண்டும் அதே நாடகத்தை நடிக்க முயன்றபோது அவர்களுக்கு கிடைத்த ஒரே பங்களிப்பு ஒரு கடுமையான சிறை தண்டனை மட்டுமே.